இந்த தெருக்கூத்து கலையை பொறுத்த வரைக்கும் ஆ, தெரு பிளஸ் கூத்துன்னு அது நிகழ்த்தப்படுற இடத்தையும் அது பேர்லயே சேர்த்துட்டதுனாலே என்னவோ, அது இன்னும் அந்த இடத்த விட்டு நகரலையே என்னமோ தெரியல. ஏன்னா வேற எந்த கலைக்கும் அது நிகழ்த்தப்படக்கூடிய இடத்த அதோட பேர்லயே சேர்த்து இல்லை. அதனாலதான் அது இன்னும் அந்த இடத்த விட்டு நகரலையே என்னமோ. அப்படி பார்த்தா பரதம், சிலம்பம், பறை இந்த மாதிரி தமிழர்கள் கலை எல்லாமே வந்து அது எங்க தொடங்கப்பட்டுச்சோ அந்த இடத்துலயே நிக்கல. அது அடுத்தடுத்த இடத்த தாண்டி வந்துருச்சு. எல்- இன்னைக்கு எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. இது மட்டும் ஆஹ் என்ன எங்க அங்க என்ன- எங்க தொடங்கப்பட்டுச்சோ அங்கேயே இருக்கு. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, இதை அடுத்த கட்டம் அப்படின்னு நினைச்ச உடனே எங்க கொண்டு போகணும் அப்படின்னா, இன்னைக்கு அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் இருக்கிறதுலயே பெரிய தேட்டர்கள்ல பத்து தேட்டர்கள்ல ஒரு தேட்டர் எதையாவது ஒண்ணு செலக்ட் பண்ணி அங்க நடத்தினா எப்படி இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு மனசுல ஓடிட்டு இருக்கு. அந்த என்விரான்மெண்ட்ல அந்த இடத்துல இதை பார்க்கும்போது அதோட கலர் எப்படி மாறும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணிட்டு இருக்கு. அதை நோக்கி நகர்வோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.